ஹலோ வீவர்ஸ், நூறு மடங்கு பலனை இன்றைய ஒரே தினத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அபூர்வமான சோமாவதி அமாவாசை தான் இன்றைய தினத்துல வரப்போகிறது. இன்றைய நாள் இரவு முடிவதற்குள்ள உங்களுடைய வீட்டு நிலவாசப்படியில இந்த ஒரே ஒரு முடிச்சை மட்டும் கட்டிவிடுங்க. இதன் மூலமாக தற்போது உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு இருக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளும் கரைந்து போவதோடு நீங்க நினைச்சது எதுவோ அதுவும் நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சூட்சும சக்தி நிறைந்த பிரபஞ்ச ஆற்றல் மிக்க ஒரு நாளாகத்தான் இன்றைய நாளானது அமைய போகிறது. இன்றைய நாள் இரவு முடிவதற்குள்ள நிச்சயமாக உங்களுடைய வீடுகளில் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்க பரிபூரணமாக உணர்ந்து கொள்ளலாங்க. அதே போல இன்றைய தினத்துல நம்ம நல்லது செய்தா நமக்கு நூறு மடங்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதே போல இந்த நாட்கள்ல நாம ஏதாவது தவறுகள் செய்து விட்டோம் என்றால் அதற்கு நூறு மடங்கு பாவமும் பாத்தீங்கன்னா நமக்கு சேர்ந்து கிடைத்து விடுங்க. அதனால இன்றைய தினத்துல என்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதே நேரம் இன்றைய தினத்துல எப்போது நிலைவாசல்ல இந்த பொருட்களை வைக்க வேண்டும், நிலைவாசல்ல என்ன இரண்டு பொருட்களை வைக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையாக இன்றைய தினத்துல தான் பாத்தீங்கன்னா சோமாவதி அமாவாசையாக வந்திருக்குங்க. மற்ற அமாவாசை நாட்களை காட்டிலும் இந்த ஒரு திங்கட்கிழமையில வரக்கூடிய அமாவாசைக்கு என்று ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. அதாவது இந்த நாள்ல நம்ம எந்த விதமான புண்ணியங்கள் செய்தாலுமே அது நமக்கு நூறு மடங்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தான் இன்றைய தினத்துல மறக்காம பாத்தீங்கன்னா உங்களுடைய இறந்து போன முன்னோர்களை நினைத்து அவங்களுக்காக இன்றைய தினத்துல நீங்க தீப வழிபாடு செய்து அவங்களுக்காக நீங்க தர்ப்பணம் கொடுத்துட்டு வரலாம். ஒருவேளை உங்களால தர்ப்பணம் கொடுக்க முடியலனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அட்லீஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா குளித்து முடித்து சுத்தபத்தமாக உணவை சமைத்து அந்த சமைத்த உணவை பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க காகத்திற்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சாப்பிட்டு வாங்க. இதன் மூலமாகவும் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதோடு உங்களுக்கு ஏதாவது பித்ரு தோஷங்கள் இருந்தா அது எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. யூஸ்வலாவே நம்ம எல்லா அமாவாசை தினத்திலையும் இது போன்று காகத்திற்கு சாதம் வைப்போம். இதன் மூலமாக நமக்கு நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்குங்க. ஆனாலுமே இன்றைய தினத்துல வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அமாவாசை தினத்தன்று நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கும் போது நூறு மடங்கு அதீதமான பலனானது நமக்கு உடனடியாக கிடைக்க ஆரம்பிக்குங்க. மற்ற நாட்களை காட்டிலும் இந்த நாட்கள்ல செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்குமே நூறு மடங்கு பலனானது நமக்கு உடனடியாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை மறக்காம செஞ்சிடுங்க.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்களில் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசு மாட்டிற்கு அகத்தி கீரையை வாங்கிட்டு போய் கொடுங்க. பொதுவாகவே பசு மாட்டில் பார்த்தீங்கன்னா அத்தனை விதமான தெய்வங்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்ட பசு மாட்டிற்கு இன்றைய தினத்தில் நம்ம கற்பூரம் ஏற்றி வைத்து அகத்திக்கீரையோ இல்லைனா வந்து மாட்டு மாடானது என்ன சாப்பிடுமோ அந்த உணவுகளையோ தீவனத்தையோ நம்ம வாங்கிட்டு போய் கொடுப்பதன் மூலமாக நமக்கு அதீதமான கோடி பலன்கள் கிடைக்குங்க. அத்தனை தெய்வங்களுடைய அருளாசியும் நாளைய ஒரே தினத்துல நம்ம முழுமையாக பார்த்தீங்கன்னா பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் நூறு மடங்கு அதீதமான பலனையும் நம்ம இன்றைய ஒரே நாளில் பெற்றுக்கொள்ளலாங்க. ஸோ இந்த இரண்டு விஷயத்தை மறக்காம செஞ்சிருங்க. ஒன்று காகத்திற்கு சாதம் வைக்கணும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையை வாங்கிட்டு போய் கொடுக்கணுங்க. அடுத்ததா மாலை நேரத்தில் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வாங்க. நிலைவாசல்ல நிச்சயமாக இந்த ஒரு மஞ்சள் துணியில நீங்க முடிச்சு போட்டு கட்டி வச்சுட்டு வாங்க. நிச்சயமாக நீங்க நினைச்சது நடப்பதோடு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. ஏன்னா ஒரு சிலருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு முழுமையான நிதி ரீதியான அங்கீகாரமானது கிடைக்காமல் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் கைக்கு பணமே கூட வந்துருங்க. ஆனா அந்த பணத்தை சேமித்து வைக்கலாம், ஏதாவது தங்க நகைகள் வாங்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நினைச்ச உடனேயே ஏதாவது வேறு ஏதாவது செலவுகள் வந்து அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு எடுத்து போடுவதாக ஆகிடுங்க. ஸோ இப்படி நம்ம பணத்தையே சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு நிறைய வீண் விரைய செலவுகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. ஸோ இது மாதிரியான கெட்ட சக்திகள் வீட்டில் இருப்பதால தான் இது மாதிரியான சில பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்து ஒரு நல்ல சக்திகளை நம்முடைய வீட்டிற்கு அழைத்துட்டு வருவதற்கு நிலைவாசல்ல மறக்காம இந்த ஒரு பொட்டலத்தை நீங்க வச்சிடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமைங்க. சரியாக பார்த்தீங்கன்னா இரவு நேரம் எட்டு மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி உங்க வீட்டு பூஜை அறையில வந்து நீங்க வந்து அமைதியாக உட்கார்ந்துக்கோங்க. பிறகு ஒரு மஞ்சள் துணியை எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் துணியில பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இரண்டு கையிலையுமே பார்த்தீங்கன்னா கல்லுப்பை எடுத்து அந்த மஞ்சள் துணியில வச்சிடுங்க. அதாவது வலது கையில கொஞ்சம் கல்லுப்பு, இடது கையில கொஞ்சம் கல்லுப்பு, இதை இரண்டையும் எடுத்து அப்படியே வந்து அந்த மஞ்சள் துணியில வச்சிடுங்க. பிறகு மிளகு இருக்கு இல்லையா, மிளகையும் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு மிளகை எடுத்து அதையும் நீங்க அதுல நீங்க வச்சிடுங்க. இப்படி இந்த இரண்டையும் வச்சுட்டு நீங்க வந்து கடன் பிரச்சனைகள் தீரணும், எங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு அந்த மஞ்சள் துணியை பார்த்தீங்கன்னா மஞ்சள் நூலை கொண்டு கட்டி வச்சிடுங்க. பிறகு இந்த ஒரு பொட்டலத்தை பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு நிலவாசப்படியில ஏதாவது ஆணி ஏதாவது இருந்தா அந்த நிலவாசப்படியில பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மஞ்சள் பொட்டலத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே தொங்க விட்டுருங்க, கட்டி தொங்க விட்டுருங்க. பிறகு இது பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கட்டுங்க. எத்தனை நாட்களுக்குங்க இது இருக்கணும், எப்போதுங்க எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எப்போது குறைய ஆரம்பிக்குதோ, வாழ்க்கையில எப்போது மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்குதோ அப்போது இந்த பொட்டலத்தை எடுத்து அதில் இருக்கக்கூடிய இரண்டு பொருட்களையுமே பார்த்தீங்கன்னா தண்ணீரில் கரைத்து யாருடைய கால்படாத இடத்துல கீழே ஊற்றிடலாம். இல்லைன்னா உங்களுடைய பாத்ரூமு இல்லைன்னா வந்து சிங்க் இருக்கு இல்லையா, பாத்திரம் வாஷ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சிங்கில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊற்றிடலாங்க. இப்படி எளிமையாக செஞ்சு பாருங்க, நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்கும் சந்தேகமே வேண்டாங்க. ஏன்னா இந்த ஒரு அமாவாசையுடைய இரவு நேரத்துல சூட்சும சக்திகளும் இந்த பிரபஞ்ச ஆற்றலுமே ரொம்பவே அதீதமானதாக இருக்க கொடுங்க. இந்த நேரத்துல நாம ஏதாவது ஒரு விஷயத்துக்காக பிரார்த்தனைகள் செய்யும் போது அதற்கேற்ப முழுமையான பலனும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் இன்றைய தினத்தை தவற விட்டுறாதீங்க. ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்குங்க, இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செஞ்சிருங்க. ஏன்னா இன்றைய தினத்துல நம்ம எது செய்தாலுமே அது நமக்கு நூறு மடங்கு அதீதமான பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான சோமாவதி அமாவாசை தான் இன்றைய தினத்துல வந்திருக்கு. ஸோ இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்ல நம்ம ஒரு சில விஷயங்களை நல்லது செய்யும் போது நூறு மடங்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே போல இன்றைய தினத்துல ஒரு சில விஷயங்களை நம்ம தப்பி தவறி கூட செஞ்சிடக்கூடாதுங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்கள்ல முழுக்க முழுக்க சைவ உணவுகளை மட்டுமே நாம சாப்பிட வேண்டும். அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது. வீட்லையும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சமைக்க வேண்டாங்க. இந்த ஒரு விஷயத்த பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வாசல்ல கோலம் போடக்கூடாதுங்க. என்னங்க சொல்றீங்க, ஒரு வீடுன்னு இருந்தா அதுல மங்களகரமான நிகழ்வு ஏற்படணும், வீட்டில் ஒரு லட்சுமி கலாச்சம் இருக்கணும் அப்படின்னாவே நம்ம வாசல்ல கோலம் போடுவது தானங்க ஐதீகம். நீங்க என்னங்க கோலமே போடக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாங்க. அதாவது அமாவாசை நாள் அப்படிங்கிறது இறந்து போன முன்னோர்களுக்கு உரிய நாளுங்க. ஸோ அப்படிப்பட்ட இறந்து போன முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவாங்க. ஸோ அப்படி வரக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. ஏன்னா கோலம் போடுது அப்படிங்கிறது வந்து சாமியை வந்து நம்முடைய வீட்டிற்குள்ள வரவழைப்பதற்கு, இல்லைன்னா வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத வெளிப்படுத்துவதற்காக கோலம் போடுறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது போன்ற நம்முடைய இறந்து போன நம்முடைய முன்னோர்கள் வரும்போது வீட்டு வாசல்ல பார்த்தீங்கன்னா கோலம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மனமானது ரொம்பவே பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல அமாவாசை நாட்களில் மட்டுமே பார்த்தீங்கன்னா கோலம் போடக்கூடாது. மற்ற எல்லா நாட்கள்லையும் நீங்கள் எப்போதும் போல வீட்டு வாசல்ல கோலம் போட்டு மகாலட்சுமியை வரவழைக்கலாங்க. இந்த ஒரே ஒரு நாள்ல. ஏன்னா நாமளே பார்த்தீங்கன்னா அவங்கள பிரிந்து நம்ம வந்து மன கஷ்டத்துல இருப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட கஷ்டத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நாம வந்து இது போன்று வாசல்ல கோலம் போடக்கூடாதுங்க. இதுதான் வந்து ஒரு விஷயங்க. இதையும் நீங்க பார்த்து நடந்துக்கோங்க. அடுத்து இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா எச்சி சாதத்தை காகத்துக்கு வைக்கக்கூடாது. ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவீங்கன்னா அமாவாசை அப்படிங்கிறதையே மறந்து போய் சிலர்லாம் சாப்பிட்டு அப்புறமேட்டு திடீர்னு ஞாபகம் வந்துட்டு ஐயோ இன்னைக்கு அமாவாசையை காகத்துக்கு சாதம் வைக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் ஆல்ரெடி சாப்பிட்ருப்பீங்க. இல்லைன்னா உங்கள் தட்டிலேயே போட்டு சாப்பிட்டு மீதம் இருக்கும் கொஞ்சம் சாதம், அந்த சாதம் என்னால் சாப்பிட முடியல, சரி போய் நான் காக்காக்கு வச்சிடறேன் அப்படின்ட்டு நீங்கள் போய் வைப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தவறுங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா எச்சி சாதத்தைய காகத்துக்கு வைக்கவே கூடாதுங்க. அதாவது இந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா நாய்கள் மற்ற பறவைகளுக்கு வைக்கலாங்க. ஆனால் காகத்திற்கு மட்டும் எச்சி சாதத்தை நம்ம வைக்கக்கூடாதுங்க. இதன் மூலமாக நமக்கு பாவங்கள் தீருவதற்கு பதிலாக பாவங்களானது மேலும் மேலும் அதிகரிக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா எந்தவித முக்கியமான முடிவுகளையும் எடுப்பதை தவிர்த்துக்கோங்க. கொஞ்சம் இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து கொண்டு கொஞ்சம் இந்த நாட்களில் நிதானமாக இருந்துக்கோங்க. அது இன்னுமே பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் பசுவிற்கு தானம், காகத்திற்கு தானம் வைப்பது, அதே போல் வீட்டு நிலவாசப்படியில் இது போன்ற பரிகாரங்கள் செய்து வைப்பதன் மூலமாக நன்மைகளானது இன்னுமே அதீதமாக நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.